வணக்கம். இன்னைக்கு ஜோதிட பாடம் அப்படின்ற சீரீஸ்ல இந்த கிரக சமஸ்கிருத மந்திரம் அப்படின்ட்டு ஒரு மூணு வீடியோ போடலான் இருக்கேன். இந்த மந்திரங்கள், இந்த மந்திரங்களுக்குள்ள குறிய அர்த்தம், இது ரெண்டுத்தையும் போட்டு புரிஞ்சுப்போம். கிரகங்கள் அப்படின்னா என்னங்கிறத நீங்க ஃபர்ஸ்ட் புரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறத நான் கொண்டு வந்து உங்க முன்னாடி வைக்கணும்ட்டு ஆசைப்பட்டேன். அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன தகவல். கோவிலுக்கு போய் parigaram பண்ணணுங்கிறது பெரும்பாலான ஜோதிடர்களுடைய கருத்து. கோவில் அப்படிங்கிறது என்னன்னா, தெய்வத்தை உணரக்கூடிய, இறைவனை உணரக்கூடிய சூழலை ஏற்படுத்தி கொடுப்பதுதான் கோவில். இப்ப பாத்தீங்கன்னாக்கா பரிகார ஸ்தலங்கள் எல்லாமே கச்ச கச்சன்னு கூட்டமாகி போச்சு. அங்க தெய்வத்தை உணர்றீங்களோ இல்லையோ, ஒருத்தன் காலை இன்னொருத்தன் மிதிச்சு எங்க கோவம் தான் வருது கூட்ட நெரிசல்ல. ஃபர்ஸ்ட் எல்லாத்துக்குமே முதன்மையான கிரகம் சூரியன் தான். சூரியன் தான் வந்து முதன்மையான ஒளி கிரகம், அதாவது சூரிய குடும்பத்துல. அதுல ஃபர்ஸ்ட் வந்து மூணு மந்திரங்களாக பிரிச்சு வச்சிருக்கிறேன். இதுல வந்து நாம மந்திரம், தியான மந்திரம், புராண மந்திரம் அப்படின்ட்டு பிரிச்சு வச்சிருக்கேன். நாம மந்திரம் அப்படின்னாக்கா, நாமம் அப்படின்னா பெயர். இந்த நாம மந்திரத்துல என்ன சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா, முதல்ல சூரியன் எந்த சக்தியை குறிக்கிறாரு, அடுத்தது அவருடைய பெயர், அவரை நமஸ்கரிக்கிறது. சரியா? ஆக நாம மந்திரம் ஓம் ஹ்ரீம் சும் சூர்யாய நமக. இதுல இந்த ஹ்ரீம் அப்படிங்கிறது சூரியனுடைய சக்தி. என்ன சக்தி அப்படின்னாக்கா ஹாரண சக்தி அப்படின்னு சொல்றாங்க. இது சமஸ்கிருதத்துல எழுதியிருக்கிற ஒரு விஷயம். சரி, ஹாரண சக்தி அப்படின்னா என்ன? ஒருவனை ஆட்கொள்ளக்கூடிய சக்தி. பல விதமாக ஒரு மனிதனை ஆட்கொள்ளலாம். உற்சாகப்படுத்தி ஆட்கொள்ளலாம், ஒருத்தனை கவர்ந்து ஆட்கொள்ளலாம், ஒருத்தனை ஆஹ் ஈர்த்து ஆட்கொள்ளலாம், ஒருத்தனை வந்து அதிகாரத்தால் ஆட்கொள்ளலாம். இது சூரியனை மட்டும் எடுத்துட்டு பாத்தீங்கன்னாக்கா, ஜாதகப்படி சூரியன் ஒரு ஜாதகத்துல வலுத்திருக்காரு அப்படின்னாக்கா, ஆஹ் லக்னத்திலேயே வச்சுக்கோங்க, லக்னத்திலேயே நல்ல ஒரு பொசிஷன்ல இருக்காரு அப்படின்னாக்கா, அவரு சுபகிரகமா இருந்தாருன்னாக்கா தன்னம்பிக்கை அதிகமா கொடுப்பார். பாவரா இருந்து பெருசா வலுத்திருக்காரு அப்படிங்கிற பட்சத்துல தலகணத்தை சேர்த்து கொடுத்துருவார். ஹாரண சக்தி என்பது ஆட்கொள்ளக்கூடிய சக்தி. ஆஹ் உற்சாகப்படுத்தியோ ஈர்த்தோ கவர்ந்தோ ஆட்கொள்ளக்கூடிய சக்தி அப்படின்னு போகலாம். சரி, இப்ப தியான மந்திரம் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஓம் ஹ்ராம் ஹ்ரீம் ஹ்ரௌம் சஹ சூர்யாய நமக. இந்த மந்திரத்திலே முக்கியமான வார்த்தைகள் அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா இந்த ஹ்ராம் ஹ்ரீம் ஹ்ரௌம் அப்படிங்கிறது தான். இது வந்து இந்த ஹ்ரீம் அப்படிங்கிற ஒரு வார்த்தை தான் வந்து இந்த மைய வார்த்தை. அந்த மைய வார்த்தை தான் வந்து ரொம்ப முக்கியமான, ஒவ்வொரு தியான மந்திரத்திலையும் முக்கியமான வார்த்தையாக அமையும். இந்த ஹ்ரீம் அப்படிங்கிறது ஏற்கனவே சொன்ன இந்த ஹாரண சக்தின்ட்டு சிவசக்தி நிலையை குறிக்கக்கூடிய ஒரு மந்திரம். சரியா? இந்த மந்திரத்தை தியானிக்கும் போது இந்த மந்திரத்தை உச்சரிச்சு ரொம்ப சத்தமா இல்லை, மனசுக்குள்ளேயே கொஞ்சம் பழகிறது வரைக்கும் வேணாக்கா உச்சரிச்சு சொல்லுங்க, பழகின பிறகு மனசுக்குள்ளே சொன்னாலே போதும். இதை தியானிக்கும் போது ஆன்ம பலம் அங்கே அதிகமாகி மனம் கொஞ்சம் சாந்தியாகி, ஆஹ் சிவபெருமானாலே ஸ்டில்னஸ் அப்படிம்பாங்க, அதாவது ஒரு அசையா தன்மை. அந்த மாதிரி அசையா தன்மையுடைய ஒரு தன்னம்பிக்கை உங்க மனசுல ஏற்படும். அதுதான் இந்த மந்திரம், தியான மந்திரம். ஆஹ் இதை சில பேர் வந்து இந்த இந்த தியான மந்திரம்னு எழுதியிருக்கிறத கிரக சாந்தி மந்திரம்னு சொல்லுவாங்க. அது எப்படி வேணாலும் பார்த்துக்கோங்க. இதுதான் அந்த மந்திரம். ஸோ இந்த மந்திரத்தை ஆஹ் தினமும் ஒரு நூத்தி எட்டு முறை சொல்லிட்டு வாங்க. எப்ப சூரியன் சுபகிரகமா வந்து உங்க ஜாதகத்துல முழு பலம் இல்லை அப்படிங்கிற பட்சத்துல இந்த மந்திரத்தை சொல்லிட்டே வந்தீங்கன்னா இந்த மனமானது ஒரு தன்னம்பிக்கை அதிகமாக தன்னம்பிக்கை பெறுகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். சரியா? இப்ப புராண மந்திரம் அப்படிங்கிறது என்னன்னா, சூரியன்னா யாரு அப்படிங்கிறத புராண மந்திரங்கள்ல சொல்லியிருக்காங்க. என்னன்னா, ஜபாகுசும சங்காஷம் காஷ்யபேயம் மகாதித்திம் தமோரம் சர்வ பாபக்னம் பிரணதோஸ்மி திவாகரம். அதாவது என்னன்னா, மலர்களை விட ஆஹ் பொலிவான அழகை உடைய சூரியனை, அவனுடைய மகிமைகளை நாம் தெரிஞ்சுக்குவோம். அவனுடைய மகிமைகள் என்ன? இருளை இந்த உலகத்திலிருந்து அழிப்பது போல நம்மளுடைய பாவங்களை அழிக்கக்கூடிய சக்தியுடையவன் அவன். காஷ்யப்பா மகனாக சூரியனை நான் வணங்குகிறேன். அதுதான் வந்து இந்த பாடலுக்கான ஆஹ் விளக்கம். சரி, இதுல முக்கியமா நீங்க தெரிஞ்சுக்க வேண்டியது இந்த மூணு மந்திரங்கள். இதுல தியானிக்க வேண்டியது அப்படின்னாக்கா இந்த இரண்டாவது நான் போட்டிருக்கிற தியான மந்திரத்தை நீங்க தியானிக்கலாம். சரியா? இப்ப இதே இது சந்திரன் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா, நாம மந்திரம் அப்படின்னா ஓம் ஸ்ரீம் சும் சௌமாய நமக. சந்திரனுக்கு சௌமியா அப்படின்லாம் ஒரு பேர் இருக்குது. சந்திரன் என்பது ஒரு ஆண் பெயர், அது பெண் பெயரா வரும்போது சௌமியா அப்படின்ட்டு வரும். ஸ்ரீம் அப்படிங்கிறது சாரண சக்தி அப்படிம்பாங்க. சாரணம் இல்ல சரணம் அப்படின்னு வச்சுக்கோங்க. சரணம் அப்படின்னாக்கா சரண் அடையிறது, அடைக்கலம் கொடுக்கறது, அமைதியா இருக்கிறது, மகிழ்ச்சியா இருக்கிறது. ஏன்னா சந்திரன் வந்து மனோகாரகன் இல்லையா? சோ ஒருத்தனை சரண் அடைய வைக்கிறதும் அவர் தான், அடைக்கலம் கொடுக்கறதும் சந்திரன் தான். அவரு ஜாதகத்துல எந்த மாதிரி பலன்ல இருக்காரு, பாசிட்டிவா இருக்காரு அப்படின்னாக்கா நீங்க அடைக்கலம் கொடுக்க போறீங்க. நெகட்டிவா இருக்காரு அப்படின்னாக்கா நீங்க போய் அடைக்கலம் அடைய போறீங்க, இல்ல சரண் அடைய போறீங்க அடைக்கலம் கொடுக்குறவங்கள்ட்ட. அமைதியா இருக்கிறீங்க அப்படின்னாக்கா சந்திரன் வந்து ஒரு நல்ல பொசிஷன்ல இருக்காரு. மகிழ்ச்சியா இருக்காருன்னாக்கா ஏற்கனவே சொல்லியிருக்கேன், சந்தோஷம்னாலே வந்து சந்திரன் தோஷம் பெற்றிருந்தா சந்தோஷம் வரும். இதுதான் நாம மந்திரம், இந்த ஸ்ரீம் மந்திரம், சாரண சக்தி.
இப்ப தியான மந்திரம் அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா, ஓம் ஸ்ராம் ஸ்ரீம் ஸ்ரௌம் சஹ சௌமாய நமக. இதுல அந்த ஸ்ரீம் அப்படிங்கிற வார்த்தை என்னன்னா, மகாலட்சுமியை குறிக்கக்கூடிய வார்த்தை. அதாவது ஒரு யோக நிலையின்படி, அது யோகன்னு சொல்றதை விட யோகிகளின் நிலையின்படி பார்க்கும்போது மகாலட்சுமிங்கிறது வந்து ஒரு எனர்ஜி. நம்ம உடம்புல இருக்கிறது எனர்ஜியும் வெளியில இருக்கக்கூடிய எனர்ஜி தான் வந்து மகாலட்சுமி. நாம அதுக்கு வந்து ஒரு உருவத்தை கொடுத்து பூஜிக்கிறதுக்காக ஒரு உருவத்தை உருவ ஏற்படுத்தியிருக்கிறோம். அதுதான் மனிதர்கள். ஆஹ் அப்ப இந்த ஸ்ரீங்கிறது வந்து மகாலட்சுமி சக்தி. மகாலட்சுமி என்றாலே மகிழ்ச்சி, சந்தோஷம், சௌபாகியம், ஆஹ் அந்த மாதிரி போகும். அது எப்படி நீங்க வந்து சந்திரனை வந்து மகாலட்சுமியோட இணைக்கிறீங்க அப்படின்ட்டு என்கிட்ட கேட்காதீங்க. இதுதான் சமஸ்கிருதத்துல எழுதப்பட்ட மந்திரங்கள், சரியா? மகாலட்சுமியை வந்து சுக்கிரனோட ஒரு சில இடங்கள்ல இணைச்சிருக்காங்க. அது வந்து கிரக பலனை எடுத்து சொல்லும்போது இணைச்சிருக்காங்க. இது மந்திரம் அப்படின்ட்டு சொல்லும்போது ஸ்ரீம். ஏன்னா ஒரு மனுஷனுக்கு சகல விதமான சௌபாகியங்களும் இருக்குன்ட்டு அவன் மனசை சொல்லிடுச்சுன்னாக்கா அவனை விட சந்தோஷமா இருக்க போறவன் அவனும் கிடையாது, சரியா? அதனாலதான் இந்த ஸ்ராம் ஸ்ரீம் ஸ்ராம் அப்படின்ட்டு இந்த பீஜ மந்திரத்தை எடுத்து உங்கள்கிட்ட சந்திரனுக்கான பீஜ மந்திரம்ட்டு எழுதியிருக்காங்க. ஸோ இதை சொல்லும்போது மனசுல ஒரு அபரிவிதமான சந்தோஷம் ஏற்படும். இருக்கக்கூடிய ஆஹ் சூரியனை கண்டு பனி போல் விலகிய துன்பம் போல எல்லா துன்பமும் பறந்து போய் வாழ்க்கைய புதுசா அணுகிறதுக்கான வழிமுறைகள் பல விதமாக உங்க மனசாலே பிறக்கும், உங்களால உங்களுக்குள்ளேயே பிறக்கும். நீங்க போய் இன்னொரு ஜோசியக்காரனை தேடணுங்கிற அவசியம் இல்லை. ஸோ இதுதான் வந்து சந்திர மந்திரம். இதுக்கு புராண மந்திரம் அப்படின்னு பார்க்கும்போது தஹிசங்கடு ஷாராபம் க்ஷீரோதார்ணவ சம்பவம் நமாமி சசினம் சோமம் சம்போர் முக்குட பூஷணம். வெள்ளை தயிர், வெண் சங்கு, பனி, இது இதை போல வெண்மையாக இருக்கக்கூடியவனே. பார்க்கடல், அதாவது பால்கடல்னு எழுதியிருக்கிறேன். பார்க்கடல்ல இருந்து வரக்கூடிய சோம ரசம், அதாவது அமுதம், அதை ஆளக்கூடிய தெய்வமாக விளங்குபவனே. இந்த இடத்துல ஷாம்புங்கிறது சிவபெருமான். சிவபெருமான் தலையில் ஆபரணமாக அமர்ந்து சேவை செய்யக்கூடியவனே உன்னை வணங்குகிறேன் அப்படிங்கிறது தான் இந்த புராண மந்திரத்திற்கான பொருள். இப்ப செவ்வாய் மந்திரங்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இதுல நாம மந்திரம் ஃபர்ஸ்ட் ஓம் கிரீம் கும் குஜாய நமக. செவ்வாய்க்கு ஏற்கனவே நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். ஆஹ் குஜான்ட்டு ஒரு பேர் இருக்குது, மங்கள்னு ஒரு பேர் இருக்குது, ஆஹ் பௌமாய நமக அப்படின்லாம் சொல்லுவாங்க. இதுல இந்த மூணு இதையுமே நான் மாத்தி மாத்தி கொஞ்சம் போட்டு வச்சிருக்கிறேன். அது எப்படி வேணாலும் நீங்க போட்டுக்கோங்க, சரியா? ஓம் கிரீம் கும் குஜாய நமகன்னு சொல்லுங்க, இல்ல ஓம் கிரீம் பௌமாய நமகன்னு சொல்லுங்க, அது உங்க இஷ்டம், உங்க சௌரியம், சரியா? இது நாம மந்திரத்துல கிரீம் அப்படிங்கிறது காரண சக்தி, ஒரு செயலை செய்யக்கூடிய ஆம், காரண சக்தினா என்னன்னா, ஒரு செயலை நீங்க வந்து செய்யறதுக்கு முற்படக்கூடிய ஒரு சக்தி. புரியுதா? ஆஹ் செவ்வாய் வந்து பாசிட்டிவா உங்க ஜாதகத்துல இருக்காரு, பலமா இருக்காரு அப்படின்னாக்கா தைரியம் இருக்கும். அதே நெகட்டிவா இருக்காருன்னாக்கா மோடு முட்டித்தனமான தைரியம் இருக்கும். இதுதான் வித்தியாசம். அதை தான் நம்ம புரிஞ்சுக்கணும். இதை வந்து சீர்படுத்துறதுக்காக தான் இந்த தியான மந்திரம். இந்த எனர்ஜியை சீர்படுத்துறதுக்காக இந்த தியான மந்திரம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஓம் கிராம் கிரீம் கிரௌம் சக பௌமாய நமக. இந்த மந்திரம் வந்து உங்களுடைய கிரீம்ங்கிறது வந்து காளியோட மந்திரம்னு சொல்லலாம். காலின் காளினாலே ஒரு ஆக்ரோஷம் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? ஒரு அதாவது சோர்ந்து போயிருக்கிறவன, இந்த மனசுல தைரியமே இல்லாம வாழ வந்து துணிவே இல்லாம வாழக்கூடியவனுக்கு இந்த இந்த மந்திரத்தை சொல்லும் போது உடலுக்குள்ள ஒரு எனர்ஜி ஒண்ணு பிறக்கும். இது எல்லாமே வந்து உங்க குண்டலினியோட கனெக்ட் ஆன ஒரு விஷயம். சரியா? இதை நான் சொல்றது உங்களுக்கு இப்ப விளங்காது, ஒரு முறை செஞ்சு பார்த்தீங்கன்னா விளங்கும். சரியா? ஆஹ் இந்த கிரீம் அப்படிங்கிறது தைரியத்தை வர வைக்கக்கூடிய ஒரு மந்திரம். இது ஊக்கம், உற்சாகம், ஆஹ் இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே இந்த மந்திரங்கள் சொல்லும்போது கிடைக்கும். அது மாதிரி ஒரு ஜாதகத்துல இருக்கக்கூடிய செவ்வாயின் சக்தியை சீர்படுத்தி ஆஹ் எந்த ஒரு தடங்களையும் எதிர்கொள்ளக்கூடிய ஒரு நல்ல ஒரு தன்மையை உங்களுக்கு கொடுக்கும் இந்த தியான மந்திரம். சரியா? இப்ப புராண மந்திரம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, தரணி கர்ப்ப சம்பூதம் வித்யுத் காந்தி சமப்பிரபம் குமாரம் சக்தி ஹஸ்தம் ச மங்களம் பிரணமாம்யகம். அதாவது பூமி தாயிலிருந்து ஆஹ் வயிற்றிலிருந்து பிறந்து மின்னல் போன்ற பிரகாசமான ஒளியை கொண்டு இளமையான தோற்றத்தையும் கொண்டு கையில் வேலும் ஏந்தி நிற்கும் மங்களனை நான் வணங்குகிறேன். பாருங்க, இந்த இந்த ஒரு மந்திரத்துல ஆஹ் இன்னொரு விஷயத்தை நீங்க புரிஞ்சுக்கலாம், சூட்சுமமா புரிஞ்சுக்கலாம். செவ்வாய் அப்படின்னா சேய், புலிப்பாணி சேய்ன்னு சொல்றாரு. செவ்வாய்க்கு parigaram பண்ணணும்னாக்கா முருகனை போய் கும்பிடுங்க. முருகன் யாரு? சிவபெருமானுக்கு மகன். கனெக்டா எப்படி கனெக்ட் ஆகி வருது பாருங்க. இது இதே நம்ம சூரியனுடைய மந்திரம் ஆதித்ய ஹிருதயம்ட்டு ஒரு மந்திரம் இருக்கு. அதை கேட்டீங்கன்னாக்கா ஆஹ் சிவஸ்கந்த பிரஜாபதிஹி அப்படின்ட்டு சூரியனை சொல்லுவாங்க. ஆஹ் இப்படியே வந்து இந்த கிரகங்கள் எல்லாம் வந்து மந்திரங்கள் மூலமாக பல விதமாக கனெக்ட் பண்ணி வச்சிருக்கிறாங்க நம்மளுக்கு முன்னாடி இருந்த ரிஷிகள் முனிவர்கள் எல்லாம்.
அதெல்லாம் ஒரு பக்கம் வச்சுட்டு இந்த மந்திரத்துக்கு, இந்த கிரீம் அப்படிங்கிற அந்த மந்திரத்தை சொல்லும்போது உங்களுக்குள்ள ஒரு நல்ல ஒரு தைரியம், உற்சாகம், ஊக்கம் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பெருகி செவ்வாயினுடைய எந்த ஒரு கெடுத்தன்மையும் இல்லாம உங்களுடைய எனர்ஜி சீர்படுத்தப்படும் அப்படின்னு சொல்லலாம். செவ்வாய் பாவ பாவ கிரகமா இருக்குனாக்க சொன்னாக்கா ரொம்ப ஒரு மூடு முட்டித்தனம் அதிகமாகும் அப்படின்னு சொல்லுவாங்க. எனக்கு அதுலலாம் நம்பிக்கை இல்லை. நம்ம என்ன தியானிக்கிறோமோ அதுதான் ரிஃப்ளெக்ட் ஆகும். இன்னைக்கு நான் வந்து அடுத்தவனை கெடுக்கணும், அவன் நல்லா இருக்கக்கூடாது அப்படின்னு நான் தியானம் பண்ணேன்னா அதை தான் நீங்க பண்ண போறீங்க. எல்லாருக்கும் நல்லது பண்ணணும், நான் நல்லா இருக்கணும், என்னை சார்ந்தவர்கள் நல்லா இருக்கணும் அப்படின்னாக்கா அதுதான் நீங்க பண்ண போறீங்க. தியானம்ங்கிறதே உங்க ஒரு மேனிஃபெஸ்டேஷன் தான். அந்த மேனிஃபெஸ்டேஷனுக்கு ஹெல்ப் பண்றதுக்கு தான் இந்த மாதிரி பிஜ மந்திரங்கள்லாம் அமைச்சு நமக்கு அந்த தியானத்தை, தியான நிலையின் பயனை கொஞ்சம் அதிகமாக்குறதுக்காக கொண்டு வந்தது தான் இந்த பிஜ மந்திரங்கள். இது எப்படி வந்து நம்ம பாடியில கனெக்ட் ஆகுது அப்படின்ட்டு நீங்க பார்க்கணும்னாக்கா அதுக்கு தனியா வந்து இந்த யோக நிலைப்பாடை பத்தி ஒரு வீடியோ போடணும். அந்த வீடியோ சீரிஸ் ஆரம்பிக்கணும்னு ரொம்ப நாளா ட்ரை பண்ணிட்டு இருக்கிறேன், இன்னும் ஆரம்பிக்க முடியல. அது என்னைக்கு முடியுதோ அன்னைக்கு ஆரம்பிச்சு பிஜ மந்திரங்கள் எப்படி வந்து உருவாக்கப்பட்டது, அது எங்கெங்கேருந்து நம்ம உடம்புல பிரதிபலிக்குது அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமா புரிய வைக்கலாம். ஏன்னா இந்த ஆன்மீகம் அப்படிங்கிறது அது ஒரு பெரிய கடல். அதுல நான் ஒரு கரண்டி எடுத்து குடிச்சிருக்கிறேன். அந்த கரண்டில நான் உங்களுக்கு ஒரு துளியை கொடுக்குறேன். அந்த கொடுக்கக்கூடிய ஒரு துளி முழுமையா இருக்கணுங்கிறது தான் என்னுடைய எண்ணம். அது மட்டும்தான் என்னுடைய நோக்கம். அந்த கொடுக்கக்கூடிய துளி எந்த விதத்துலையும் கலங்கப்படாம நான் நான் எப்படி உணர்ந்தனோ அதை தான் உங்கள்கிட்ட கொண்டு வந்து சேர்க்கணுங்கிறது தான் என்னுடைய முக்கியமான ஒரு எண்ணம். சரியா? ஸோ அடுத்த வீடியோல உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.